ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு தனுசு லக்ன நண்பர்களுக்கு ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 10 வரை உள்ள 10 நாட்களுக்கான பலன்களை பார்ப்போம். இப்போ நமக்கு லக்னத்துல இருந்து சந்திரன் ஆகஸ்ட் 1ஆம் தேதி 7ஆம் இடமான மிதுன ராசியில் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் இருக்கிறவர் காலையில் வியாழக்கிழமை 10:23க்கு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பயணிக்கிறார். இப்போ திருவாதிரை அப்படிங்கிறது ராகுனுடைய நட்சத்திரம். ராகு நம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். ராகு நின்ற நட்சத்திராதிபதி சனி 3ஆம் இடத்துல இருக்கார். அதனால் கம்யூனிகேஷன் லைனு, நம்மளுடைய எழுத்து ஒப்பந்தம், ஒரு பத்திர பதிவு பண்ணுறது, அக்ரிமெண்ட் போடுறது, சிறு பிரயாணங்கள் போகிறது, இது மாதிரியான நல்ல காரியங்கள் நடக்கும். நம்முடைய அறிவு ஆற்றலை பயன்படுத்தி சில திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய அகழ்வு இந்த நாள் நமக்கு நன்மைகளை செய்யும். அதாவது ஒர்க்கு ஸ்ட்ரெஸ் இருக்கிற மாதிரி ஒரு பயம் இருந்து அது காணாமல் போனால் எப்படி இருக்கும், ஒரு ஃப்ரீயாக ஈஸி கோயிங்காக இருக்கிற நல்ல நாளாக இருக்கும். ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 10:58க்கு திருவாதிரை முடிஞ்சு புனர்பூசம் தொடங்குகிறது. புனர்பூச நட்சத்திரம் குருவனுடைய நட்சத்திரம். குரு நமக்கு 6ஆம் வீட்டில் ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கார். அதே ரோஹிணி நட்சத்திரத்தில் செவ்வாய் கிரகமும் இருக்குது. அப்போ என்னென்னா நம்மளுடைய திட்டங்கள், நம்மளுடைய ஆத்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் செவ்வாய்கிட்ட இருக்குது. நம்ம சிந்தனையெல்லாம் குரு கிட்ட இருக்குது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து 6ஆம் இடமான பணி வேலை ஸ்தானத்தில் உட்கார்றாங்க. அப்போ என்னென்னா நமக்கு சர்வீஸ் மைண்ட் நல்லா வேலை செய்யும், உழைக்கிறதுக்கு உண்டான ஆற்றல் கிடைக்கும். அதில் உழைப்பும் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு பலம் இருக்கும் இந்த நாளில். அதனால் உழைப்புக்கேற்ற நல்ல நாளாக இது அமைகிறது. இப்போ இந்த குரு சந்திரன் மாதிரி செயல்படுறார். அப்போ சந்திரன் நமக்கு குரு மாதிரி செயல்படுறார். அதனால் 6க்கும் 7க்கும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க. அதனால் வேலைக்கு சிறப்பாக நாளாக அமைகிறது. ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 4ஆம் தேதி மதியம் 1:25 ஆயில்யம் நட்சத்திரம் தொடக்கம். அப்போ சந்திரன் 8ஆம் வீட்டுக்கு போயிடுறார், கடகராசி. 8ஆம் வீடு என்பது தடை, தோல்வி, விபத்து, கஷ்ட நஷ்டம், வலி, வேதனை. அதே மாதிரி நம்மளுக்கு திடீரென்று ஏற்படக்கூடிய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், வம்பு வழக்கு எல்லாமே எடுத்துக்கலாம். ஒரு அவமானம் நேர்கிறது என்றால் அது 8ஆம் பாவத்தில் தான் நமக்கு இருக்குது. அந்த இடத்துல சந்திரன் உட்கார்ந்ததுனால நம்ம கொஞ்சம் புது காரியங்களில் இறங்காமல் அவசரப்பட்டு எதையும் தீர விசாரிக்காமல் ஆலோசிக்காமல் செயல்படுற காரியங்களில் இறங்கக்கூடாது. இப்போ புதன் போகிற இன்னைக்கு வந்து செயல்படுறதுனால புதன் வந்து 9ஆம் இடத்துல கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். தந்தை வர்க்கம் மற்றும் இந்த டாக்குமெண்டேஷன், வெளிநாடு தொடர்பு, மேல் படிப்பு மற்றும் புதிய பழக்க வழக்கங்கள், புதிய நபரோடு நட்புறவு கொள்ளுதல், இது மாதிரியான ஈடுபாடுகள் இன்னைக்கு நடக்கும். அப்போ அந்த புதனுடைய வேலைகள் வந்து நமக்கு நம்மளுடைய ஈடுபாடு வந்து அது கேதுவாக இருக்கிறதுனால, மக நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அதில் வந்து சில குழப்பங்கள் இருக்கும், நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்து பயணிக்கணும். அப்போ இது ஆயில்ய நட்சத்திரம் 1:25 தொடங்குறது. மறுநாள் திங்கட்கிழமை ஆகஸ்ட் 5ஆம் தேதி மதியம் 3:20 வரைக்கும் நம்முடைய ஒரு ஆன்மீக சார்ந்த வேலைகளில் எடுத்துக்கிட்டு அமைதிப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அதில் பாதிப்பில்லை. அது இல்லாமல் நம்ம வந்து பல விஷயங்களை இந்த நாளில் செய்யும்போது அது குழப்பத்துக்கு ஆளாகுது, ஆசிலேஷன் மைண்டை கொடுக்குது. அதன் மூலம் நமக்கு எது கரெக்டு எது தப்புன்னு முடிவு பண்ண முடியாத சூழலை உருவாக்குது. மறுநாள் ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாலை 5:43 வரைக்கும், அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை 5:43 வரைக்கும் நமக்கு வந்து மகம் நட்சத்திரம். அதாவது கேது எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு? சந்திரனுடைய நட்சத்திரத்தில். அப்போ கேதுவை போல பலன் தரக்கூடிய நாள் இந்த நாள். சந்திரன் 9ல் இருக்கிறனால இன்னைக்கு ஃப்ரீயாக இருப்பீங்க, நன்மைகள் நடக்கும், பெரிய நபர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். மூளை உழைப்பு சார்ந்து இருக்கவங்களுக்கும் நன்மைகள் வளர்ச்சிகள் கிடைக்கும். கன்சல்டன்சி பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு ரொம்ப லக்காக வேலை செய்யும். அந்த 5:43 சாயந்தரத்துக்கு பூர நட்சத்திரம் தொடக்கம். இது வந்து புதன்கிழமை ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு 8:29 வரைக்கும் இருக்குது பூர நட்சத்திரம். சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனும் மக நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். அப்போ சுக்கிரன் புதன் சேர்க்கையினுடைய பலனை தருகிறார்கள். புதன் சுக்கிரன் நமக்கு யார் அப்படின்னா 6ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி. அது வந்து 9ஆம் இடத்துல இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி முழு புது முயற்சிகள், புதிய நபர்களை சந்திக்கிறது, இது மாதிரியான ஒர்க்கு அங்கே போகும். அதுக்கு சாதகமாக இருக்குது. கன்சல்டிங் லைனுக்கு சாதகமாக இருக்குது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை முழுக்க முழுக்க உத்தர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ சூரியன் வந்து நமக்கு 8ல் புதனுடைய ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் வந்து 9ல் இருக்கார். அதனால் இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் நம்ம பேசுகிறது, நம்ம ஈடுபடுற வேலைகள், இதில் எல்லாம் முயற்சிகளில் சில தடைகள் ஏற்படும். 8ஆம் இடம் என்பது தடைகளை கொடுக்கறது. இப்போ கணவன் மனைவி உறவு சார்ந்த விதத்தில் பேச்சுவார்த்தைகளில் டென்ஷன் ஆகிறது. இப்போ நம்ம ஒரு சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா அந்த தொழில் சார்ந்த அந்த நாளுடைய நடவடிக்கைகளில் தேவையில்லாமல் தவறுகள் நடக்கிறது, ஹெல்டப் ஆகிறது, ஒர்க்கு ஹெல்டு டிலே ஆகிறது, ஒர்க்கு ப்ராக்ரஸுக்கு ஒரு முட்டுக்கட்டையை கொடுக்கறதுங்கிறது 8ஆம் இடம். அந்த மாதிரி வேலை செய்கிறதுனால பதட்டம் இல்லாமல் இன்றைக்கி பக்குவமாக கொண்டு போகணும். மறுநாள் ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஹஸ்த நட்சத்திரம். சந்திரன் வந்து 10ஆம் இடத்துல சந்திரனுடைய சாரத்திலேயே இருக்கார். அதனால் வேலை நல்லாயிருக்கும், மதிப்பு நல்லா இருக்கும், கௌரவம் நல்லா இருக்கும், உங்களுக்கான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், பண வரவு, ஆதாயம், உத்தியோக பலம் எல்லாமே நல்லாயிருக்கும். சந்திரன் வந்து உழைப்புக்குண்டான அமைப்பில் ஒரு டொமஸ்டிக் உழைப்பு செஞ்சவங்க கூட ஒரு உணவு, உடை இது போன்ற துறையில் வீட்டில் வச்சு அளவாக செய்கிறவங்களுக்கு கூட சில நன்மைகள் நடக்கும். விவசாயம் சார்ந்த துறைகளுக்கும் நன்மைகள் நடக்கும். மறுநாள் ஆகஸ்ட் 10ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம். அதே கன்னி ராசியில் 10ஆம் இடத்துல சந்திரன் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாய் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க. அப்போ 6ஆம் இடம் 10ஆம் இடம் அப்படிங்கிறது பணவரவு, வேலை, சொந்த தொழிலில் வந்து டெவலப்மெண்ட்டு, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. அதே போல் குருவும் வந்து அங்கே இருக்கிறதுனால, லக்னாதிபதி குருவும் சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, கேதுவும் சந்திரனுடைய அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, இந்த குரு செவ்வாய் கேது சந்திரன் இது வந்து ரிஷபம் கன்னி இந்த வீடுகள் சார்ந்து 6ஆம் இடம் 10ஆம் இடமா நமக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். வளர்ச்சிகள் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு சார்ந்து பெற்றோர்கள் வகையில், சொந்த பந்தங்கள் வகையில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படும். அதனால் வந்து நமக்கு ஒரு மனம் அதிருப்தி ஏற்படும். அந்த சஞ்சலங்களை விளக்கிறதுக்கு நம்ம வந்து ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு உறவு சார்ந்த நடவடிக்கைகளை இன்றைக்கி அவாய்ட் பண்ணிக்கணும். தொழில் சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். இருந்தாலும் சந்திரன் வந்து நமக்கு அஷ்டமாதிபதி. அந்த 8 குடையவனுடைய நட்சத்திரத்தில் தான் இந்த குருவும் செவ்வாயும் நிற்கிது, அந்த பக்கம் கேதுவும் சந்திரனும் நிற்கிது. அப்போ 6ஆம் இடம் 10ஆம் இடத்துக்கு அது சாதகம், தொழிலுக்கு சாதகம், உறவுக்கு சாதகம் இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வகையில் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.